அதிரடியில் அனைத்து அணிகளையும் பயமுறுத்தி வந்த ஆண்ட்ரே ரசேலையே பயமுறுத்திய சிஎஸ்கேவின் இளம் புயல்கள். மிரண்டு போன ஆண்ட்ரே russel. அதாவது csk vs KKR அணிகள் மோதிய நேற்றைய போட்டி என்பது CSK வரலாற்றில் மிக முக்கிய போட்டியாக மாறியிருக்கிறது. வழக்கமான IPL போட்டிகள் போல இதுவும் 10ஓடு 11ஆக நடக்காமல் இந்த போட்டியில் மிகப்பெரிய சரித்திர சம்பவம் ஒன்றும் நடந்திருக்கிறது. ஆமாங்க, இந்த போட்டியில் CSK அணியின் பேட்டிங்கின் போது ஒன் டவுன் இறங்கிய urvil பட்டேல் மற்றும் மிடில் ஆர்டரில் களமிறங்கிய டிவால்ட் brevis, அதனைத் தொடர்ந்து டெயில் எண்டராக களமிறங்கிய அன்சுல் kampoj உள்ளிட்ட இந்த மூவரும் தான் ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை எழுதியிருக்கின்றனர். அதாவது நேற்று இந்த மூவரின் அதிரடி என்பது CSK அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்ததை தாண்டி CSK அணியின் அடுத்த தலைமுறையின் கட்டமைப்பையும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இந்த சீசனில் இதுவரை எந்தெந்த வீரர்களை ஆடும் லெவனில் விளையாட வைப்பது என்று தொடர்ச்சியாக குழப்பத்தில் இருந்து வந்தது CSK அணி. ஆனால் நேற்று நடைபெற்ற இந்த போட்டிக்கு பிறகு இனிமேல் CSK அணியின் அடுத்த தலைமுறை வீரர்களில் இந்த மூவரும் கண்டிப்பாக இடம்பெற்றிருப்பார்கள். ஏனென்றால் ஒன் டவுன் இறங்கிய urvil பட்டேல் வெறும் 11 பந்துகளில் 4 சிக்சர்களுடன் 31 ரன்களை விளாசியிருந்தார். அந்த அளவுக்கு வெறித்தனமான அதிரடியில் மிரட்டியிருந்தார். இவரைத் தொடர்ந்து மிடில் ஆர்டரில் இறங்கிய டிவால்ட் brevis வெறும் 22 பந்துகளில் அரை சதத்தை கடந்து CSK அணியின் அடுத்த தலைமுறை நான் தான் என்பதை ஆணித்தனமாக உறுதி செய்துவிட்டார். இவருக்கு பிறகு கடைசியாக களமிறங்கிய இந்த அன்சுல் kampoj என்ற வீரர் வெறும் ஒரு பந்தில் 4 ரன்கள் மட்டுமே தான் எடுத்தார். ஆனால் அந்த 4 ரன்கள் என்பது மிகப்பெரிய பிரஷர்களுக்கு நடுவில் எடுக்கப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் விளையாடிய ஒரு பழைய போட்டி ஒன்றில் கடைசி ஒரு பந்தில் 4 ரன்கள் எடுத்த ஒரே காரணத்தால் கனிஷ்கர் என்ற வீரர் உலக அளவில் பெயர் பெற்றார். அதே போல அந்த ஒரு சம்பவம் தான் அவரை இந்திய அணியில் நீண்ட நாட்கள் நீடிக்கவும் வைத்தது. ஆகவே அதே போலத்தான் அன்சுல் kampoj எடுத்த இந்த ஒரு 4 ரன்களும் CSK அணிக்கு அந்தளவுக்கு முக்கியமாக அமைந்தது. ஆகவே இவரும் CSK அணியின் அடுத்த தலைமுறை வீரர்களின் கண்டிப்பாக மறுக்க முடியாத வீரராக இடம்பெறுவார். மேலும் இந்த போட்டி முடிந்து தோல்விக்கு பிறகு பேசிய KKR அணியின் நம்பிக்கை நட்சத்திர அதிரடி பேட்ஸ்மேனான ஆண்ட்ரே russel பேசும்போதும் கூட இந்த மூவரையும் குறிப்பிட்டு ஆச்சரியமாக பேசியிருந்தார். இவர்களின் அதிரடி என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருந்தது என்றும் கட்டுப்படுத்த முடியாத காட்டாராக இருந்தார்கள் என்றும் ஆண்ட்ரே russel மிரண்டு போய் பேசியிருந்தார். ஆகவே நேற்றைய போட்டியில் CSK அணி வெற்றி பெற்றதை தாண்டி அடுத்த தலைமுறை CSK அணியை அடையாளம் காட்டியிருப்பதே நேற்றைய இந்த ஒரு போட்டிதாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, CSK அணியின் இந்த இளம் வீரர்களின் நேற்றைய வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.